Group 2 2A தேர்வுக்கு தேர்வர்கள் காலை 9 மணிக்கு முன்பே வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் குரூப் 2 மற்றும் Group-2A தேர்வுகளானது 28ஆம் தேதி நாளை மறுநாள் வந்துட்டு இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கின்றது. இதற்கான அந்த அறிவிப்பு என்பது ஏற்கனவே தேர்வாணையம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. காலை 9 மணிக்கு முன்னரே வந்துட்டு தேர்வர்கள் அனைவரும் உள்ளே வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று 9 மணிக்கு மேல் வரக்கூடிய தேர்வர்களுக்கு தேர்வு கூடத்துல நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் அந்த தமிழ்நாடு TNPSC தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல்வேறு ஏற்பாடுகள் என்பது தேர்வாணையம் சார்பில் செய்யப்பட்டிருக்கின்றது. தேர்வு கூட அனுமதி சீட்டினை வந்துட்டு கட்டாயம் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலையும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேர்வர்கள் தேர்வு கூட அனுமதி சீட்டில் உள்ள முக்கிய அறிவுரைகள் மற்றும் தேர்வாணைய இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் என அனைத்தையும் கடைபிடிக்க வேணும் அப்படிங்கிறதையும் தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு தொடங்குவதற்கு முன்னதாகவே 9 மணிக்கு முன்னதாகவே உள்ள வர வேணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1905 தேர்வு கூடங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல்வேறு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. தேர்வர்கள் தேர்வு கூடத்தினை எளிதில் அடைவதற்கு ஏதுவாக போக்குவரத்து துறையின் சார்பாக சிறப்பு பேருந்துகள், அதாவது குரூப் 2 மற்றும் Group-2A தேர்வு எழுதுவதற்காக சிறப்பு பேருந்து வசதிகள் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேர்வர்களுடன் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கு அனைத்து தேர்வு கூடத்திற்கும் காவலர்கள் என்பதை நியமிக்கப்படும் அப்படிங்கிறதை அறிவுறுத்தியிருக்காங்க. தேர்வு நடைபெறும் நாளன்று தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு மின்வாரியத்துறைக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேர்வர்களின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு மருத்துவ உதவிகள் வழங்க சுகாதாரத்துறைக்கும் தேர்வாணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குரூப் 2 மற்றும் Group-2A பதவிகளுக்காக கிட்டத்தட்ட 645 காலி பணியிடங்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான தேர்வு என்பது நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் தொடங்க இருக்கின்றது. குறிப்பாக குரூப் 2வை பொறுத்தவரை உதவி ஆய்வாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், சார் பதிவாளர், தனிப்பிரிவு உதவியாளர், உதவி பிரிவு அலுவலர் என பல்வேறு வகைகள் அடங்கியிருக்கின்றது. இந்த குரூப் 2 பதவிகள்ல வந்து மொத்தம் 50 இடங்களும், Group-2Aவை பொறுத்தவரை முதுநிலை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், தணிக்கை ஆய்வாளர், மேற்பார்வையாளர், உதவியாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் என பல்வேறு பிரிவுகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரிவுகள்ல 595 காலி பணியிடங்கள் என ஒட்டுமொத்தமாக 645 காலி பணியிடங்களுக்கு தேர்வுகள் என்பது நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் தொடங்க இருக்கின்றது. இதற்கான பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் தற்போது தேர்வாணையம் விதித்திருக்கின்றது. நந்தா.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.